ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் ஒரு சில கிரக மாற்றங்களானது ஜூலை மாதத்தினுடைய இறுதியில் வந்து நடக்க இருக்கு. அந்த இறுதியில் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்களானது அந்த இறுதி நாட்களை எப்படி வந்து சிறப்பாக்கி கொடுக்க போகுது, ஜூலை முப்பத்தி ஒன்றுக்குள்ளே இது போல சிறப்பு அம்சங்கள் எல்லாமே தனுசு ராசினியர்களுடைய வாழ்க்கையில் வந்து நிகழ இருக்குது அப்படின்றத கிரக நிலைகளானது ரொம்பவே தெளிவாக விளக்கி இருக்குங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தனுசு ராசி நேயர்கள் யாராவது வீடியோ பதிவு பார்க்குறீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கண் தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வெகு சிறப்பான மாற்றங்கள் கிடைக்க போகுதுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு சில நேரங்களில் போராட்டங்கள் கூட உருவாகும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. ஒரு சில இடங்களில் கடுமையாக நீங்கள் உழைக்கிற மாதிரி இருக்கும். அதற்குரிய கட்டாயத்துக்கு வந்து ஆளாக்கப்படுவீங்க. ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் தான் நீங்கள் முழுமையாக வந்து கவனமாக இருக்கணும், கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும், தைரியத்தை வந்து இழந்துடக்கூடாது. ஆனால் இந்த மாதிரி கடுமையாக உழைக்கிறதுக்கு ஆரோக்கியம் உங்களுக்கு ஒத்துழைக்கணும். ஸோ உடல் வந்து ஒத்துழைக்கிறதுக்கு சரியான அளவில் உங்களுடைய உடல் ரீதியான பாதிப்புகள் எதுவும் ஏற்படாத மாதிரி பார்த்துக்கோங்க. உத்தியோக ரீதியாக ஒரு சில மாற்றங்கள் அப்படின்றது தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நிகழ இருக்குது. ஆனால் நினைத்தது ஒரு காரியமாக இருக்கும், நடக்கிறது ஒரு மாதிரி தான் இருக்கும். ஸோ அதையெல்லாம் வந்து நினச்சி நீங்கள் கவலைப்படக்கூடாது. என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கிறதுக்கான மனப்பக்குவத்தை நீங்கள் வளர்த்துக்கோங்க. இந்த டைமில் வியாபாரத்துலேயும் சரி விற்பனையிலையும் சரி நிறைய லாபங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. லாபங்கள் கிடைக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வங்கியினுடைய இருப்பும் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். புதிய முயற்சிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக வந்து இறங்குங்க. அகலக்கால் வைக்கவே வைக்காதீங்க. உங்களுக்கு என்ன முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க. தேவையில்லாத விஷயங்களையெல்லாம் இழுத்து போட்டுட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாரமாக தான் இருக்கும். ஸோ நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்கிறது தான் புத்திசாலித்தனம். குடும்பத்திலையும் இது வரைக்கும் இருந்து வந்த மனக்கசப்புகளானது அனைத்துமே வந்து விலக ஆரம்பிக்கும். மேலும் புதிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகளை வந்து கொடுக்கறதுக்கு கவனமாக நீங்கள் இறங்குங்க. பிள்ளைகள் மூலமாக ஒரு சில பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ குழந்தைங்க கிட்ட வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க அலுவலகத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில சூழ்நிலைகளை வந்து சமாளிக்கிற மாதிரி தான் இருக்கும். அலுவலகத்தில் என்னதான் சுமூகமான சூழ்நிலை இருந்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் போராட்டங்களும் இருக்கும். ஏன்னா உங்களுக்கான உரிமையை நீங்கள் அங்கே உறுதி செய்யணும், பதிவு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்காக கொஞ்சம் போராடுற மாதிரி தான் இருக்கும். பதவியில் மாற்றங்கள், ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டாகும். ஸோ உங்களுக்கு இதெல்லாம் எதுவும் தேவைப்படுது அப்படின்னா அந்த வாய்ப்பை நீங்கள் சரிவர வந்து பயன்படுத்திக்கோங்க. அதே போல் தனுசு ராசி உடையவங்க வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் சிறப்பான லாபத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ தொழிலை நீங்கள் விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதற்கான திட்டங்களை சரியாக நீங்கள் வந்து தீட்டுறது நல்லது. ஆனால் எப்போதுமே அகலக்கால் மட்டும் வைக்கக்கூடாது. என்ன விஷயங்கள் வந்து செய்தாலுமே கூட கொஞ்சம் லெவலாகவே வந்து பார்த்துக்கோங்க. அதிகமாக இதில் இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு புத்துணர்வானது ஏற்படும். புரிதல் உணர்வு வந்து கிடைக்கும். ஒருத்தங்களை ஒருத்தங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடந்துக்கக்கூடிய ஒரு நேரம். ஸோ இப்படி நீங்கள் ஒரு வேளை நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா குடும்பத்துக்கு நிம்மதி தானாகவே வந்து சேர்ந்துடும். பெரியவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் பெரும்பாலும் வந்து கவலைப்படவே தேவையில்லைங்க. பணம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திற்காக பொருள் வரவை அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் அயராது உழைக்கணும். அப்போ தான் உங்களுடைய குடும்பத்துக்கு நிறைய பொருளை வந்து சேர்க்க முடியும். பணம் அப்போ தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உழைப்புக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கடுமையாக உழைக்கணுங்க. ஏன்னா நம்ம உழைப்பை கொடுக்கும் பொழுது தான் அதற்குரிய பலனை வந்து அந்த இடத்துல எதிர்பார்க்க முடியும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா புதிய அளவில் முதலீடுகளை மட்டும் கொஞ்சம் நம்பிக்கையாக வந்து செய்யுங்க. புதிய முதலீடுகளில் அகலக்கால் தான் வைக்கக்கூடாதே தவிர புதுசாக நீங்கள் முதலீடுகள் செய்யலாமானா தாராளமாக செய்யலாங்க. அதற்குரிய ஒரு சரியான நேரமாகவும் தான் இந்த நேரம் வந்து இருக்க போகுது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விதமான நல்ல மாற்றங்களும் தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து நிகழப்போகுது. ஸோ இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கிரகநிலைகள் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் பலன்களையும் வந்து கொடுக்குது. மேன்மையும் அதீதம் கலந்த நம்பிக்கையும் இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதாவது ஜோதிட ரீதியாக இந்த டைமில் சந்திரனுடைய நகர்வானது உங்களுக்கு நிறைய மேன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. கேது பகவான் பதினொன்றில் வேற இருக்கிறாரு. பதினொன்றில் கேது இருக்கிறதுனால ஆன்மீக பெரியவங்களுடைய சந்திப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ யாராவது ஒருத்தரை நீங்கள் சந்தித்து அவங்களுடைய ஆசைகளை வந்து பெற்றுப்பீங்க. ஒரு சில நேரங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அதுவும் குறிப்பாக வியாபார விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. புதுசாக முதலீடுகளில் கவனமாக இருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உத்தியோகம், தொழில், வியாபாரம், குடும்பம் இப்படின்னு எல்லாத்துலேயுமே நீங்கள் முன்னேற்றத்தை பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக கடுமையாக உழைக்கிற மாதிரி தான் இருக்குங்க. ஸோ உழைப்பை நீங்கள் கொடுக்கறதுக்கு தயங்காத பொழுது உங்களுக்கான நல்ல ஒரு நிலைகளும் கண்டிப்பாக தொடர்ந்து வரும். பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் நிதானமாக நடந்துக்கோங்க. பெரியவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. சப்போர்ட் அவங்கள இருக்கிறதுனால நீங்கள் பயப்படவே தேவையில்லை. எது நடந்தாலும் உங்களுக்கு அவங்க ஆதரவாக இருப்பாங்க. பெருசாக நீங்கள் பயப்பட தேவையில்லை. பெரும்பாலும் இந்த டைமில் கிரகநிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான இடத்துல தான் இருக்காங்க. சுக்கிரனுடைய நிலை பார்த்தீங்கன்னா ரணருணு ரோகஸ்தானத்திலும், சூரியன் மற்றும் குரு பகவான் கலஸ்திரஸ்தானத்திலும், புதன் அஷ்டமஸ்தானத்திலும், செவ்வாய் மற்றும் கேது பகவான் எல்லாருமே பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாங்க. சனியும் ராகுவும் பார்த்தீங்கன்னா தைரிய வீரியஸ்தானத்தில் இருக்க போகிறாங்க. அதாவது சனி வக்கர கதியால் இருக்க போகிறாரு. இந்த ஒரு டைமிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்களானது உருவாகும். புதனும் பார்த்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறாரு. ஸோ ஒரு சில நேரங்களில் ஏற்படக்கூடிய கிரக நிலைகள் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து தீர்மானிக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த டைமில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு கலவையான மாற்றங்கள் உறுதியாக கிடைக்குங்க. வாழ்க்கையில் நிச்சயமாக நீங்கள் ஏற்றத்தாழ்வுகளை வந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதுவும் தொழிலையும் நீங்கள் இந்த மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டுலேயுமே வந்து கவனமாக இருந்துக்கோங்க. சனி கிரகமாக இருக்கட்டும், இல்லைனா புதன் கிரகமாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே வக்ரத்தில் இருக்கிறதுனால வக்ரத்தின் காரணமாக ஒரு சில சவால்களை நீங்கள் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் விடாமுயற்சியோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி உங்களை தேடி தானாக வருங்க. அதை மட்டும் மறந்துடாதீங்க.
மேலும் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் சிறப்பாக இருக்கிற மாதிரி கவனமாகவும் இருந்துட்டீங்க அப்படின்னா பெருமளவில் பாதிப்புகள் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல வேலை கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கிறதுக்கு அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா புதுசாக முதலீடுகள் செய்யாதீங்க. ஏற்கனவே என்ன செய்துட்ருக்கீங்களோ அதையே வந்து தொடர்ந்து செய்யுங்க. புதுவிதமான முதலீடுகளை நீங்கள் செலுத்தும் பொழுது அதன் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்காம கூட போகலாம். அதாவது நீங்கள் செய்திருக்கக்கூடிய முயற்சிக்கு ஏற்ற பலன் கிடைக்காம கூட போகலாம். இதனால் வருத்தப்பட முடியுமே தவிர வேறு எதையுமே செய்ய முடியாது. ஸோ இந்த டைமில் இந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் சிந்தித்து வந்து செயல்படுங்க. சனி மற்றும் புதன் கிரகங்களுடைய வக்ர காலங்கள் அப்படின்றது கொஞ்சம் தொழில் ஸ்தானத்தில் கண்டிப்பாக ஒரு சில சங்கடங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. வாழ்க்கையில் ஒரு சில தடங்கல்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இது மாதிரி தொடர்ந்து நீங்கள் கடினமாக மட்டும் உழைச்சிங்க அப்படின்னா வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இதை மட்டும் மறந்துடாதீங்க. எப்போதுமே நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது நம்ம செய்யக்கூடிய உழைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். எந்த விதமான முயற்சிகளும் செய்யாமல் உழைப்புகளையும் கொடுக்காம நமக்கு எதுவுமே வந்து கிடைக்க போகிறது கிடையாது. குடும்பத்திலையும் அப்படிதாங்க. ஒரு அமைதி வேணும் அப்படின்னா அதற்குரிய முயற்சிகளை நம்ம எடுக்கணும். சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது, மகிழ்ச்சி இருக்கணும், நமக்கு பிரச்சனைகள் இருக்கக்கூடாது அப்படின்னா அதற்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணோம் அப்படின்னா தான் குடும்பம் குடும்பமாக இருக்கும். இல்லைன்னா அந்த இடத்துலையுமே பல பாதிப்புகளை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ குடும்ப உறுப்பினர்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. ஒருவேளை ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதனுடைய விளைவுகளையும் நீங்கள் வந்து சமாளிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களையும் நிறைய சூழ்நிலைகளையும் தனுசு ராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் வந்து நீங்கள் கடந்து வரணும். அப்படி ஒருவேளை எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் நீங்கள் கடந்து வந்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாட்களாக உங்களுக்கு இது இருக்கும். மறக்க முடியாத நாட்களாகவும் இருக்கும். ஜூலை மாதத்தினுடைய முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே உங்களுடைய சந்தோஷம் அப்படின்றது நல்லபடியாக இருக்குங்க. அதாவது நீங்கள் எங்கே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு போய் ரொம்ப மகிழ்ச்சியாக உங்களுடைய பொழுதுகளையும் நாட்களையும் கழிக்கிறதுக்கு இந்த மாதிரியான நாட்களானது உதவியாக இருக்கும். பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் ஏற்பட இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே நிச்சயமாக இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்குங்க. அதே நேரம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்கள் தான். ஜோதிட ரீதியாக உங்களுடைய தசாபுத்திகள் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் அப்படின்றது மாறுபாடு அடையும். இருந்தாலுமே கூட ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் இந்த பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக வந்து ஒத்துப்போகும். அது மட்டும் இல்லாமல் பல பிரச்சனைகளை தாண்டி முன்னேற்றம் அடையக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக எளிமையாக நீங்கள் சின்ன சின்ன பரிகாரங்களை வந்து செய்துக்கோங்க. சனி கிரகம் மற்றும் புதன் கிரகங்களுடைய தாக்கங்களை வந்து குறைக்கிறதுக்காக கட்டாயமாக நீங்கள் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. முருகனை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் சனியினுடைய தாக்கம் குறைய சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரையும் நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். இல்லைன்னா இந்த கோவிலுக்கெல்லாம் எங்கேயும் போக முடியல அப்படின்னா பசுவுக்கு புல் வாங்கி கொடுங்க.
ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யுங்க. இந்த விஷயங்களில் ஏதாவது ஒன்று நீங்கள் முறைப்படி ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னாலே போதும், நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த பரிகாரங்களை எல்லாம் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரங்கள் தான். இது மாதிரி கிரக தோஷத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் கரையறதுக்கு அந்த காலகட்டங்களில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் உங்களுக்கு ரொம்பவே கை கொடுக்கும். கட்டாயமாக வந்து செய்து பாருங்கள். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.